பௌர்ணமி என்றும் அமாவாசை என்றும் இந்த இரண்டு தினங்கள் மிக முக்கியமான தினங்களாகும். ஒன்று இருட்டு, இருட்டு, ஒன்று வெளிச்சம். இருட்டு வெளிச்சம் என்று பாராமல் இரண்டுக்கும் சக்தி அதிகம் அப்படிங்கிறத நாம எடுத்துக்கணும். அந்த நாளில் நாம முக்கியமான ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா குலதெய்வ ஆலயத்துக்கு செல்வது ரொம்பவே சிறந்த ஒன்று. இந்த தினங்கள்ல குலதெய்வ ஆலயத்திற்கு வெகு தூரம் இருக்கின்றது, செல்ல முடியவில்லை என்றால் கடல் ஸ்நானம் செய்யுங்கள். கடல் ஸ்நானம் செய்யும் பொழுது உங்களுக்கு கடல் ஸ்நானம் செய்யும் பொழுது குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுடைய உபாசனா தெய்வம், அதாவது உங்களுக்கு பிடித்த தெய்வம், நீங்கள் கூப்பிடாமலே உங்களுக்கு உதவி கொண்டிருக்கும் உபாசன தெய்வம், இந்த மூன்று பேரையும் நினைத்து கொண்டு நீங்கள் இந்த குளியல் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இந்த குளியல் குளிக்கும் பொழுது நிறைய நன்மைகளும் தீய சக்திகள், உடம்பில் இருக்கும் தீய சக்திகள், தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். கடல் நீர் என்பது மிகச் சிறந்த ஒரு நீராகும். இந்த கடல் நீரில் அதுவும் இந்த மாதத்தில் ஒரு முறைதான் வருகின்றது. அந்த நேரத்தை பயன்படுத்தி கடல் நீர் ஸ்நானம் செய்யும் பொழுது பெரும் பெரும் நன்மைகள் ஏற்படும். இதை மாதம் தோறும் விடாமல் செய்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் புத்துணர்ச்சி நிறைய கிடைக்கும். புத்துணர்ச்சி கிடைப்பதோடு அல்லாமல் கஷ்டங்களும் கண்ணீரும் விலகிவிடும். கண்டிப்பாக அந்த ஸ்நானம் செய்யும் பொழுது இந்த மூன்று பேரை நினைக்க வேண்டும். இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உபாசன தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு உபாசன தெய்வம் தெரியவில்லை என்றால் உபாசன தெய்வமே என்று கூப்பிட்டா அவங்க கண்டிப்பா உங்களுக்கு அருள் புரிவாங்க. இந்த மூன்று பேரையும் நினைத்து நீங்கள் இந்த குளியல் செய்யும் பொழுது கண்டிப்பாக பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஒரு மாதம் குளித்துவிட்டு மறு மாதம் நீங்கள் குளிக்க போகும் பொழுது உங்கள் மனம் மிக மிக லேசாக இருப்பதை உணரலாம். இது கடல் நீர் மட்டுமே. குளம், ஆற்றங்கரை இந்த மாதிரி இல்லாமல் கடல் நீரில் குளிப்பது ரொம்பவே சிறந்ததாகும். கடல் நீர் வீட்டுக்கு அருகாமையில் இல்லை, எங்கேயுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை அமாவாசை என்றால் இரவில் தூங்க போகும் முன் ஒரு அண்டா தண்ணி எடுத்து, அதாவது நீங்க குளிக்கின்ற நீர் எடுத்து அதில் 1 கிலோ உப்பு அதுல போட்டு நீங்க அதை மூடிவிட வேண்டும். அதிகாலை நன்றாக அந்த உப்பு கரைந்திருந்த நிலையில் கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, நர்மதா என்று 7 நதிகளின் பெயரை கூற வேண்டும். கூறி நீங்கள் குளிக்கும் பொழுது ஓரளவு கடலில் குளித்த தன்மை ஏற்படும். அப்படி குளிக்கும் பொழுதும் நீங்கள் அந்த மூன்று தெய்வங்களை நினைத்து குளிக்க வேண்டும். கண்டிப்பாக ஓரளவு பலன் கிடைக்கும்.